அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நன்னாளில் குரு வக்ர நிவர்த்தி அடையும் பயிற்சி. குரு பகவான் இந்த ஐந்து ராசிகளுக்கு எதிர்பாராத பண வரவு கொடுக்க போகிறார். அந்த அதிர்ஷ்டசாலிகள் யாரு என்பதை இவ்வீடியோ வாயிலாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜோதிடத்துல குரு பகவான வியாழன்னு அழைப்போம். மிக சக்தி வாய்ந்த கிரகம் ஆவார். வருடத்துக்கு ஒரு முறை பயிற்சி ஆகக்கூடியவர். இந்த வக்ரம்ங்கிறது குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படி குரு கிரக மாற்ற நிலை அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் குரு மாற்றம் குறிப்பிட்ட இந்த ஐந்து ராசிகளுக்கு அதிக அதிர்ஷ்டத்தை கொண்டு வர போகிறது. தற்பொழுது மிதுன ராசியில் வக்கர நிலையில் உள்ள குரு மார்ச் முதல் நேர்கதியில் பயணிக்க உள்ளார். இந்த மாற்றம் சில ராசிகளுக்கு முக்கிய திருப்புமுனையாக அமைய உள்ளது. வேத பஞ்சாங்கத்தின்படி வக்கரகதியில் பயணித்து வரும் குரு பகவானின் மார்ச் பதினொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதுமாக நேர்கதிக்கு மாறுகிறார். இருப்பினும் மார்ச் தொடக்கத்துல இந்த நேர்கதி பயணத்தின் தாக்கம் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எந்த ராசிகள் வாழ்க்கை நன்மை தரும் என்பதை இனி விரிவாக காண்போம். ஐந்து ராசியில முதல் ராசியாக மேஷ ராசி. மூணாம் இடமான தைரியஸ்தானத்தில் குரு வக்ர நிவர்த்தி அடைவதால் கடந்த சில மாதங்கள் இருந்த குழப்பங்கள் நீங்கும். புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகும். முதலீடுகள் லாபம் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. நீண்ட நாளா நிலுவையில் இருந்த வேலைகள் உங்களுக்கு சீக்கிரமாகவும் வெற்றிகரமாகவும் முடித்து கொடுப்பார். மாணவர்கள் தேர்வுகள் நல்ல மதிப்பெண் பெற்று ஒரு நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணக்கூடிய காலகட்டம். எக்ஸாம்ஸ் ப்ரிப்பரேஷன் பண்ணி கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு மேசராசி ஒரு சிறந்த மாதமாக வரப்போகிறது. அடுத்தது இரண்டாவது ராசியர் ரிஷப ராசி. ராசிக்கு இரண்டாம் இடம் மிதுனத்தில் இருக்கிறார். நேர்கதி நிலை நல்ல பலனை தரும். வியாழன் ரெண்டில் வீடான தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வருமானங்கள் உயரும். பண பிரச்சனைகள் தீரும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் மறந்து ஒற்றுமையாக இருப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மன அழுத்தங்கள் குறைப்பார். மூன்றாவது ராசியாக சிம்ம ராசி. குருவின் நேர்கதி பதினோராம் இடத்தை லாப வீடான ஸ்தானத்தில் இருப்பதனால வருமான பெருகும். புதிய வருமான வழிகள் திறக்கும். முதலீடுகள் மூலம் லாபம் கிடைக்கும். பேங்க் சம்பந்தப்பட்ட இருப்பு வேகமாக உயரும்.
நண்பர்களின் ஆதரவு முழுவதுமாக இருக்கிறது. மூத்த சகோதரர்களின் உதவி கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகள், உங்கள் திட்டங்கள், உங்கள் கனவு லட்சியம் அனைத்தும் நிறைவேறும். நான்காவது ராசி தனுசு ராசி நேயர்களுக்கு ஏழாம் இடமான களத்திர ஸ்தானத்தில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இதன் காரணமாக திருமண தடைகள் நீங்கி நல்ல வரன் அமையும். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, கூட்டு தொழில் செய்து வருபவர்களுக்கு கூட்டாளிகள் இருந்த மனக்கசப்பு நீங்கி தொழிலில் விரிவடையும். போட்டித் தேர்வுக்கு தயாராகி வருபவர்கள் தனுசு ராசி நேயர்களை மகத்தான வெற்றியை பெற்று அரசு வேலை கிடைப்பதற்கான அதீத வாய்ப்பு உங்களுக்கும் உண்டு. மீனராசி நேயர்களே, குருவின் நேர்கதி சாதகமான நான்காம் இடத்து சுகஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதனாலே வீடு, மனை, வாகனம் வசதிகள் யோகம் உண்டு. வேலையில் புதிய பொறுப்புகள் வரும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை பெறுவீர்கள். புதிய தொழில் தொடங்க இது சரியான நேரம். நீண்ட கால உடல் உபாதைகள் குறைய தொடங்கும். ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக மாறும். மேலே கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து தகவலும் உங்களுக்கு பொது பலனே. உங்கள் சுய ஜாதகத்தின்படி பலன் அமைகிறது. நம்மளுடைய கோதை யூடியூப் சேனல் தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல் உள்ளங்களுக்கும் ஜாதகம் பார்க்கும் விருப்பமுள்ள நேயர்கள் இந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் செய்து கொள்ளலாம். ஜாதகத்துக்கு குறைந்த கட்டணமாகவே வாங்கப்படுகிறதுங்க. கண்டிப்பா ஜாதகம் பாருங்க, உங்களுக்கு நன்மையே நடக்கும். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த்.